ஏம்மா என்னம்மா ஏதாச்சும் தெரியுதா? பிள்ளைகளா, அரண்மனை தெரியுது, அரண்மனை தெரியுது. என்னம்மா சொல்றிய? அரண்மனை தெரியுதா? நிஜமாவா? யாய் நல்லா பாத்துட்ட மட்டி, அந்த நடு காட்டுக்குள்ள அரண்மனை நல்லா பிரகாசமா தெரியுதுடி.
வாய்ப்பே இல்ல.
எட்டி பத்து, நீ நெசமாதான் சொல்றியா? அந்த அரண்மனையா பாத்தியா?
ம், அட ஆமாங்க, யார் ரெண்டு கண்ணால அந்த அரண்மனைய நல்லா பார்த்தேன்.
அந்த டைனோசரை கொண்டாங்க. காக்கா கூட இது அரண்மனைன்னு இந்த டுன்டு நாட்டி தப்பா சொல்லிருக்கோம். நான் போய் பாக்குறேன். நம்பவே முடியல. என்னால நம்பவே முடியல. அது அந்த கோட்டைபுரம் அரண்மனை தான். ஆயிரம் வருஷமா எங்க சீன பரம்பரையே கண்டுபிடிக்க முடியாத அந்த அரண்மனையை நாம எப்படி கண்டுபிடிச்சோம்?
அப்போ நெசமாவே அரண்மனை தெரியுதா? எங்க கொண்டாங்க? எட்டி வள்ளி, சீக்கிரம் போயிட்டு வா, அடுத்த ரவுண்டு நானு. வாவ், அமேசிங்! அரண்மனை நல்லா தெரியுது. எட்டி வள்ளி, சீக்கிரம் இறங்கு இறங்கு இறங்கு. கொண்டா. Wow, excellent! கோட்டைபுரம் அரண்மனை, I am seeing in the eyes.
யா சுக்கி, நெசமாவே அரண்மனைய பாத்தியாப்பா?
ஏ ஆமாடி பூமாரி, இந்த நீயும் ஏறி பாத்துக்க.
ஏய் ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க. ஏய், இங்க என்ன பயாலஜி லேப்ல அமீபாவையா காட்டிட்டு இருக்கறாவ? வரிசையா நான் பாக்குறேன் நான் பாக்குறேன்னு ஏறி ஏறி போயிட்டு இருக்கியே. சீக்கிரம் வாங்க, நாம அந்த அரண்மனையை நோக்கி போய் ஆகணும். இல்லனா பிங்கோ நம்மள பாத்திர போகுது.
ம் ஆமா ஆமா, மறுபடியும் காதுக்குள்ள வந்து பிங்கு சங்குன்னு சொல்லிட போகுது. முதல்ல நான் போறேன்.
ம் ஆமா மக்கா, வாங்க எல்லாரும் அந்த அரண்மனைக்குள்ள போவோம்.
எட்டி பூமாரி, தோட்டு வரிடி, நாம நேரடியா லைவாவே அரண்மனையை பாப்போவா?
சரிப்பா.
ஆ சரி சரி, வாங்க வாங்க.
கஷ்டப்பட்டு தோண்டி தூக்கி எடுத்த இந்த தங்க காசுகளை எவனுமே எடுக்காம அசால்ட்டா போயிட்டு இருக்கானுங்க பாரு. அந்த பிங்கு மறுபடியும் வந்துச்சுன்னா இந்த தங்க காசு இருந்தாதான் தப்பிக்க முடியும். ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா.
எத்தே பாத்தீலாத்தே, ஆயிரம் வருஷமா கண்டுபிடிக்க முடியாத அரண்மனைய உங்க மருமவ ஒரு செகண்ட்ல கண்டுபிடிச்சிட்டா பாத்தீங்களா? அட போங்கத்தே, என்ன நினைச்சாலே எனக்கு ரொம்ப பெருமை பெருமையா வருது.
ஏய், உன்னை நினைச்சா பெருமை வராதுடி, நாலு காட்டு எருமை தான் வரும்.
ஐயையோ எங்க அத்தை காமெடி பண்ணிட்டாவ, ஐயையோ எங்க அத்தை காமெடி பண்ணிட்டாவ.
ஏய் ஏய், என்ன காமெடி பண்ணிட்டாவ கறி குழம்பு பண்ணிட்டாவன்னு சொல்லிட்டு இருக்கிய? நேரா நடந்து வலது பக்கமா திரும்புங்க, அந்த இடத்துலதான் அரண்மனை இருக்கும்.
ஆ சரி, எல்லாரும் கொஞ்சம் வேகமா நடங்க.
எம்மாடி,
ஏ ஆண்டவா,
அட கடவுளே,
ஓ my God.
நான் என்ன சொல்ல? கடவுளே!
ஏய், அந்த மரத்து மேல யாரு நின்னு பாக்குறப்ப அரண்மனை இங்க தாமடி இருந்துச்சு. அதுக்குள்ள அரண்மனைய காணோம்.
எட்டி பக்கத்துல தான் எங்கேயோ இருக்கும், இங்கேயே எல்லாரும் இருங்க, நான் போய் பார்த்துட்டு வாரேன். அங்க இல்ல, இங்கேயும் இல்ல. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், அந்த அரண்மனைய காணோம்.
ஏமா, அந்த பைனாகுலர்ல அரண்மனை இங்க தானமா இருக்குன்னு காட்டுச்சு, அதுக்குள்ள அந்த அரண்மனை எங்கம்மா போயிருக்கும்? ஒருவேளை அந்த அரண்மனைய வேற யாரோ தூக்கிட்டு போயிருப்பாங்களோ?
முயற்சியை கைவிடாதீங்க, வாங்க மறுபடியும் முயற்சி செஞ்சு பாப்போம். மரத்துல ஏறி பாருங்க. ம் சீக்கிரமா ஏறி பாரு.
அட, அரண்மனை அங்க இருக்கு, கண்டுபிடிச்சிட்டேன். அரண்மனை அதோ அந்த பக்கமா இருக்கு. ஆ, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
என்னடி இந்த இடத்துலயே அரண்மனைய காணோம்?
நில்லுங்க, மறுபடியும் ஏறி பார்க்கறேன். அட, அரண்மனை அதுக்குள்ள அங்க எப்படி போச்சு? அதோ அங்கதான் இருக்குது. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. அரண்மனை இந்த பக்கம் இருக்கு. இல்ல, இப்போ இந்த பக்கம் தான் இருக்கு. இந்த பக்கம் இல்ல, அந்த பக்கம். ஆஹா, இந்த பக்கம் இல்லப்பா, அந்த பக்கம். அட போகையா, எந்த பக்கம் தான் அரண்மனை இருக்கு?
ஏ அம்மா, இந்த பக்கம் அந்த பக்கம்னு மனுஷங்களை ஒரு வழி ஆக்கிடுவாளாட்டுக்கு.
ஏமா, எங்க கிளாஸ் டீச்சர் கொடுக்கிற ஹோம்வொர்க்கை விட இது ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஏ பாவியா, இந்த வயசான காலத்துல இந்த பொம்பளைய இப்படி வாட விட்டுட்டியாலேட்டி.
ஒருவேளை அந்த அரண்மனை ஒரு இடத்துல இருக்காம இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துகிட்டே இருக்குமோ?
யாய், அது என்ன அரண்மனையா இல்ல டவுன் பஸ் ஆடி? ஒரு இடத்துல நிக்காம அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு. எங்க முன்னோர்கள் சொன்னது சரியா போச்சு. இந்த காடு சாதாரண காடு இல்ல, மாய காடுன்னு எங்க முன்னோர்கள் என்கிட்ட அப்பவே சொன்னாங்க. அடே முட்டைக்கண்ணா, பெரிய அரசன் தானே நீ? உடனே ஹெலிகாப்டரை காட்டுக்குள்ள கொண்டு வந்து அந்த அரண்மனையை கண்டுபிடிச்சு எங்களை கூட்டு போ. அதெல்லாம் எங்க தாத்தா பகத் ஹேங் who எப்பயோ செஞ்சிட்டாரு. சுமார் பத்துக்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டரை கோட்டைபுரத்துக்குள்ள கொண்டு போனாரு. ஆனா கோட்டைபுரத்துக்குள்ள போனதும் அந்த ஹெலிகாப்டர் எல்லாம் நில தடுமாறி கீழே விழுந்து உடைஞ்சு போயிருச்சு.
என்ன செய்யனே தெரியலையே, எங்களுக்கு வேற பயமால இருக்கு.
அடச்சை, இந்த கூட்டத்துல இருக்கிற எல்லாருமே சரியான பயந்தாங்கோலிகளா இருக்கியா? நான் ஒரு ஆளுதான் துணிஞ்ச பொம்பளையா இருக்கேன்.
Hello, excuse me.
டேய் முனியாண்டி, முனியாண்டி, அந்த பிங்கோ என்ன தூக்கிடுச்சுடா, என்ன காப்பாத்து, காப்பாத்து.
எம்மாடி மூச்சிய கோய், நல்லா இருக்கீங்களா கோய்?
மூச்சியா?
வணக்கம் மாயா.
என்ன ஆயா சௌக்கியமா? மூச்சே வந்துட்டியாமா? நல்ல வேளை, உனக்கு என்னமோ ஆச்சோன்னு நான் பயந்தே போயிட்டேன் போ. அது எப்படி ஆயா, இந்த களவாணி குடும்பத்தை பிடிக்காம நான் அழிய மாட்டேன். களவாணி குடும்பமா? ஏய், பெரிய சோடா புட்டி சைஸ்ல கண்ணாடி மாட்டினா மட்டும் பத்தாது, மண்டையில நல்ல அறிவும் இருக்கணும். அதோ டூப்ளிகேட் தங்க காசை கொடுத்து கோட்டைபுரத்துக்கு அனுப்புன அந்த அரச நல்லவன் உன்னை காப்பாத்துறதுக்காக கோட்டைபுரத்துக்கு வந்த இந்த கிழவி கெட்டவளா? ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த சிலைய திருடுனது நீங்க தானே? ஏய், அந்த சிலை தங்க சிலை இல்ல, அது ஒரு டூப்ளிகேட். டூப்ளிகேட்டோ ஒரிஜினலோ திருடுனா திருடின்னு தானே சொல்லுவாவ, பின்ன சரவெடி நான் சொல்லுவாவ. டேய் முனியாண்டி பாருடா, ஒத்த உங்க அம்மையையே திருடின்னு சொல்லிட்டா. போடா போய் நீ யாருன்னு காமி.
ஆ சரிம்மா, இப்போ பாருங்க நான் யாருன்னு காமிக்கிறேன். ம், இந்தாங்க இத பாருங்க.
என்னது இது?
பார்த்தா தெரியல, இதுதான் ஆதார் கார்டு.
ஏய் என்னடி, யாருன்னு காமின்னு சொன்னா ஆதார் கார்டை காமிச்சிட்டு இருக்க? நமக்கு வாச்ச மருமவதா கூமுட்டைன்னு பார்த்தா வயத்துல பிறந்தது அதை விட பெரிய கூமுட்டையால இருக்கு. ஏய் என்னடி துடுப்புக்குன்னு காத்து வேகமா அடிக்குது? ஆமாத்தே, திடீர்னு பனிமழையும் பொழியுது. எம்மாடி, அப்படின்னா டெங்கு வந்துருச்சா?